நடிகர் அஜித்குமார் கதாநாயகனாக நடித்து 2 வருட இடைவேளைக்கு பின்னர் இன்று வெளியாகி இருக்கும் திரைப்படம் தான் vidamuyarchi. இந்த திரைப்படத்தை இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கியிருக்கும் சூழ்நிலையில் 1997ஆம் ஆண்டு அமெரிக்காவில் வெளியான பிரேக் டவுன் திரைப்படத்தின் ரீமேக்கான vidamuyarchi திரைப்படம் எப்படி இருக்கிறது என்றால், திரைப்படத்தின் கதாநாயகன் அஜித்தும் கதாநாயகி திரிசாவும் பார்த்த உடனே இருவருக்கும் பிடித்து போக 3 வருடம் கழித்து காதலித்து திருமணம் செய்கின்றனர். வாழ்க்கை அழகாக போய்க் கொண்டிருந்த சூழ்நிலையில் திரிசாவின் கர்ப்பம் ஒருமுறை கலைகிறது. அதோடு அவர்களுக்குள் விரிசல் ஏற்பட்டு விவாகரத்து செய்ய இருவரும் முடிவு செய்கிறார்கள். அந்த நேரத்தில் தனது அப்பா வீட்டுக்கு திரிசா போக அஜித் கடைசியாக நான் உன்னுடன் இருக்க வேண்டும் என டிராப் செய்ய வருகிறார். வந்த இடத்தில் கார் பிரேக் டவுன் ஆக அர்ஜுன் ரெஜினா தம்பதிகள் உதவி செய்து திரிசாவை மட்டும் ட்ரெக்கில் ஏற்றிச் செல்கிறார்கள். ஆனால் ட்ரெக்கில் ஏறிய திரிசா காணாமல் போக அஜித் அர்ஜுனை தேடி வந்தால் அர்ஜுனோ நீங்கள் யார் என்றே தெரியாது என்கிறார். அஜித் போலீசாரிடம் புகார் அளித்து போராடியும் எதுவும் கிடைக்காத நேரத்தில் அஜித்தை ஆரோ கேங் அடித்து அர்ஜுனிடம் அழைத்துச் செல்ல அங்கு பெரிய ட்விஸ்ட் ஒன்றே நடக்கிறது. அந்த நேரத்தில் அர்ஜுனுடன் இருக்கும் ரெஜினா ஒரு கதை சொல்ல அதன் பின் அஜித் திரிசாவை கண்டுபிடித்தாரா, ரெஜினா சொன்னது உண்மையா என்பதே இந்த திரைப்படத்தின் மீதி கதை. அதைவிட அஜித்தின் இந்த கதாபாத்திரத்தில் ஒரு நார்மல் மனிதனுக்கு பிரச்சனை வந்தால் அவனுக்காகவும் அவனது மனைவிக்காகவும் அவன் எவ்வளவு தூரம் போராடுவானோ அதை அப்படியே தத்ரூபமாக உருவாக்கி இருக்கிறார் இயக்குனர் மகிழ் திருமேனி. அஜித் திரிசா இருவரின் காதல் காட்சிகளும் இளமை காலத்தில் அஜித் தோன்றும் காட்சிகளும் மிகவும் அருமையாக இருந்தது. குறிப்பாக திரிசா தன் வீட்டிற்கு போக வேண்டும் என கூறி இருவரின் பயணம் ஆரம்பித்ததும் மெல்ல மெல்ல கதை சூடுபிடிக்க ஆரம்பித்தது. அதிலும் ஆரவ் கேங் செய்யும் அட்டகாசம், அதைத் தொடர்ந்து அர்ஜுன் ரெஜினா வருகை, திரிசா காணாமல் போனது என ஒரு பதட்டம் படத்தில் இருந்து கொண்டே உள்ளது. ஆனால் ஒரு சில காட்சிகள் கொஞ்சம் மெதுவாக நகர்வது போல இருந்தாலும் சினிமா ரசிகர்களை தாண்டி ஆளுமா டோலுமா எதிர்பார்க்கும் அஜித் ரசிகர்களுக்கு கொஞ்சம் பொறுமையை சோதிக்கும் தான் இந்த திரைப்படம். மேலும் அர்ஜுன் ரெஜினா இவர்களுடைய கடந்த கால வாழ்க்கை பேட்மேன் படத்தில் வரும் ஜோக்கர் ஹார்லி குயில் போல உருவாக்கி இருக்கிறார் மகிழ் திருமேனி. அதிலும் ரெஜினா தனது தோழியை கொலை செய்யும் காரணமெல்லாம் அவர் எவ்வளவு பெரிய சைக்கோத்தனத்தில் இருக்கிறார் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். படத்தின் மிகப்பெரிய பலம் என்றால் அனிருத் இசைதான். மெதுவாக நகரும் காட்சிகளை கூட தனது பின்னணி இசையால் தாங்கி பிடித்திருக்கிறார். அதே நேரத்தில் அஜர்பைஜான் லேண்ட்ஸ்கேப்பை அத்தனை அழகாக காட்டியுள்ள ஓம் பிரகாஷையும் பாராட்டாமல் இருக்க முடியாது. மேலும் ஆரவுடன் காரில் நடக்கும் சண்டை காட்சி சுப்ரீம் சுந்தர் மாஸ்டரின் கிளாஸ் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னதான் படம் விறுவிறுப்பாக போனாலும் பல இடங்களில் பொறுமையை சோதிக்கும் மெதுவாக நகரும் காட்சிகள் இருப்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். இரண்டாம் பாதி திரைக்கதையில் இன்னமும் மகிழ் திருமேனி கவனம் செலுத்தி இருக்கலாம். மொத்தத்தில் அஜித் தன்னுடைய vidamuyarchiயினால் மொத்த படத்தையும் தன் நடிப்பால் தாங்கிச் செல்கிறார் என்றே கூற வேண்டும்.